ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எக்ஸாம் எக்ஸாம்ஸ் டெய்லி. இன்னைக்கு நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியில் நேற்று பார்த்த ரத்த உறவுகள் சொந்த பந்தத்தோட பார்ட் டூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தது எல்லாமே சும்மா ஒரு பேசிக்கான ஒரு பத்து சம் பார்த்தோம். இன்னைக்கு அதுல இருந்து கொஞ்சம் லெவல் கூடின ரத்த உறவுகள் பிளட் ரிலேஷன் சம்பந்தமான சம்ஸ் இன்னைக்கு கண்டினியூ பண்ணுவோம். வாங்க சம்ஸை பார்ப்போம். கேஎல் எம்என்ஓ அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு பேரு வட்ட மேசையில உணவு சாப்பிட்றாங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்க? எம்மோட தாயார் கே, அவரோட கணவர் ஓ, கேயின் சகோதரன் என், கேயோட சகோதரன் என், எம்மோட கணவர் என்னன்னு கொடுத்துருக்காங்க, எல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்முடைய தாயார் கே, இந்த கே இருக்காங்கல்ல, இந்த கேவோட கணவர் ஓ, கேவோட சகோதரன் என், எம்முடைய கணவர் எல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி நமக்கு நேத்து பார்த்தோம். நேத்து பார்த்ததான் வந்து ஒரு சிக்கலான கணக்கு. பிளட் ரிலேஷன்லேயே ஒரு பெண் ஒருத்தரை பார்க்குறாங்க, அவங்க வந்து இவரோட தந்தையோட அப்பாவோட அம்மாவோட அப்படின்னு கேடு கேட்பாங்க. அப்படி கேட்கிற சம்ஸை விட இப்படி எம் என்னு நம்ம ஆல்பபெட்ஸ்ல கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியா நம்மளால சால்வ் பண்ணிட முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொடுத்துருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் என்னென்னு பாருங்க. எம் கே ஓ இது மாதிரி இது. அதுல எம்மோட தாயார் என்னன்னு கொடுத்துருக்காங்க, கே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்முடைய எம்மோட தாயார் யாரா? கேவா. அப்ப இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு? கே ஒரு பெண்ணு ஆயிடுச்சா? அப்போ ஜென்ஸு லேடிஸ் இப்படி ரெண்டு பாலினம் கொடுக்கும்போது அதை நம்ம ஏதாச்சும் ஒரு வடிவத்தை எடுத்து அதை மென்ஷன் பண்ணும்போது நம்ம ஈஸியா இருக்கும் சம் செய்யறதுக்கு. அப்ப எம்மோட தாயார் இந்த இடத்துல கே. அப்ப இந்த எம்முங்க என்னவா இருக்கும்? ஒண்ணு மகனா இருக்கும், மகளா இருக்கும். இவங்களுக்கு இந்த கே, இந்த கே தான் யாரா? தாயா. ஓகே, இந்த கேவோட கணவர் தான் யாரா? ஓ. அப்போ கணவர் ஓ, இவர் யாரு? ஆண். ஆணை நம்ம வந்து பாக்ஸ் சிம்பிள் எடுத்துக்கலாமா? அப்போ ஓவை நம்ம பாக்ஸ் சிம்பிள் எடுத்துக்கிறோம். அப்போ இவங்க தாய் அப்படின்னா இவர் யாரு? எம்முக்கு தந்தை. அடுத்ததுக்கு போவோம். கேவோட சகோதரன் யாருன்னு கொடுத்துருக்காங்க, என் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேவோட சகோதரன் யாரா? என். அப்ப இவருமே யாரு தான்? ஒரு ஆண் தான். அதை நம்ம பாக்ஸ்ல எடுத்துப்போம். இந்த என் யாரு? கேவோட சகோ. ஓகேவா, சகோதரன்.
அடுத்ததை பார்ப்போம். எம்மோட கணவர் யாரு? எல்லு. எம்மோட கணவர் எல்லுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கணவர் எல் அப்படின்னா இவங்க யாராதான் இருக்க முடியும்? ஒரு பெண்ணாதான் இருக்க முடியும். அதனால இவங்க மகனா இருக்க முடியாது, இவங்க ஒரு பெண். இந்த எம்முடைய கணவர் தான் என்னன்னு கொடுத்துருக்காங்க, எல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்முடைய கணவர் யாரு? எல். கணவன் மனைவி. இது மாதிரி ஒரு மேப்பை போட்டுட்டோம்னாலே போதும். இதை வச்சு பத்து கேள்வி கேட்டா கூட செய்யலாம். இவங்க தந்தை தாய். இப்ப இவரோட ஓவோட எண்ணுக்கு எம்முக்கு என்ன தொடர்பு அப்படின்னா மக, ஓவோட எல்லுக்கு என்ன தொடர்பு அப்படின்னா இவர் யாரு? மருமகை. இப்படி அஞ்சுல இருந்து பத்து சம் உங்களால கேட்டாலும் இந்த ஒரு மேப் இருந்தா போதும், உங்களால எல்லா கணக்குக்குமே ஆன்சரை ஈஸியா சால்வ் பண்ணிட முடியும். என்னென்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கேள்வி, கேவுக்கு கேவுக்கு எல் வந்து என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேவுக்கு எல் என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. கே வந்து தாய், எல்லு மகளுடைய கணவன். மகளுடைய கணவன் கேவுக்கு என்ன வரும்? மருமகன் வருமா? மருமகன் ஆப்ஷன்ல இருக்கா? ஓகே. இப்ப அடுத்த சம்பவம் அதே இதை வச்சு இன்னும் ரெண்டு மூணு சம் கேட்பாங்க. இப்படி உங்களுக்கு ஒரு கே உடைய கணவர் பி, பி உடைய மகள் சி இப்படின்னு கேட்கும்போது இது மாதிரி சம்ஸ் வந்தா நீங்க ஹாப்பியா தான் ஆகணும். ஏன்னா ஒரே ஒரு இதுல அஞ்சுல இருந்து ஆறு கணக்கு கொடுப்பாங்க. அப்படின் போது நம்ம அஞ்சுல இருந்து ஆறு மார்க்க ஒரே சம்ல ஈஸியா நம்மளால வாங்கிட முடியும். என்ன கொடுத்துருக்காங்க? எம்முக்கு ஓ என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எம்முக்கு ஓ என்ன உறவு? எம்முக்கு தான் ஓ என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப எம்முக்கு ஓ யாரு? தந்தை உறவாயிடுச்சா? அப்பா. அப்ப அடுத்த கேள்வியை பார்ப்போம். ஓவுக்கு என் என்ன உறவு அப்படின்னு கேக்குறாங்க. ஓவுக்கு என் என்ன உறவு? இவங்க ஓ தந்தை, தாய். இப்ப இவர் கணவன் மனைவி, மனைவியுடைய சகோதரன் தான் யாரு? என்னு. மனைவியுடைய சகோதரன் என் அப்படின்னா இந்த ஓவுக்கு என் என்ன வேணும்? மச்சான் வேணும். அப்போ ஆப்ஷன்ல என்ன இருக்கணும்? மைத்துனர் இருக்கணுமா? மைத்துனர். ஓகே, அடுத்த சம் பார்க்கலாமா? எண்ணுக்கு அடுத்த சம்ம எண்ணுக்கு கே என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எண்ணுக்கு கே, எண்ணுக்கு கே என்ன உறவு அப்படின்னா இந்த எண்ணுக்கு கே என்ன உறவு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சம் அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
பியோட மகன் ஏ, பியோட சகோதரி சிக்கு ஒரு மகன் டி, இ என்ற மகளும் உள்ளார்கள். டியுடைய தாய் மாமன் எஃப். நல்லா கவனிங்க, பியோடைய மகன் பியுடைய மகன் ஏ, பியுடைய சகோதரி தான் சி. அந்த சிக்கு ஒரு மகன் இருக்காரு. அந்த ஒரு மகன் டியும் இ அப்படின்ற ஒரு மகள் இருக்காங்க. இந்த டியோட தாய் மாமன் எஃப்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதை நம்ம மேப்புக்குள்ள கொண்டு வந்துடலாமா? வாங்க பண்ணுவோம். பியுடைய மகன் ஏ, பி ஏ, இதுல என்ன சொல்லியிருக்காங்க? பியோட மகன் தான் ஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பியோட மகன் தான் ஏ. அப்ப இவர் ஒரு ஆண் ஆயிட்டாரா? பியுடைய மகன் ஏ. அப்ப இந்த பி வந்து ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். பியின் மகன் தான் வந்து ஏன்னு கொடுத்துருக்காங்க. பி என்ன பாலினம்னு நமக்கு கொடுக்கல. ஓகே, அப்போ பி என்னவா இருக்கலாம்? தாயாவும் இருக்கலாம் தந்தையாவும் இருக்கலாமா? அப்போ அடுத்த வரிக்கு போவோம். பியுடைய சகோதரி யாரா? சி அப்படின்ட்டாங்க. பிக்கு ஒரே ஒரு சகோதரி இருக்காங்க. பிக்கு ஒரே ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க தான் சி. அப்ப உங்க பெண்ணா? அந்த பெண்ணை நம்ம இதுல பாக்ஸ்ல எடுத்துக்கலாமா? அப்ப பியுடைய சகோதரி தான் சி. ஓகேவா? இந்த சிக்கு ஒரு மகன், அவரை வந்து டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இ அப்படின்னு ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப சி சகோதரி பியோட இந்த சிக்கு ஒரு மகன். அப்ப அந்த மகனை நம்ம அதே மாதிரி வட்டத்துல எடுத்துக்கலாமா? இவங்களோட மகனையும், இவர் ஒரு ஆண் பாலினம், அதனால இதுல நம்ம வட்டத்துல குறிச்சுக்கிறோம். டி வந்து மகன் எடுத்துக்கிறோம், ஈய வந்து மக. ஓகேவா? அப்போ இது மகன், இது மக. அடுத்தது போலாமா? டியுடைய தாய் மாமன் எஃப்னு கொடுத்துருக்காங்க. டியோட தாய் மாமன் எஃப், டியோட தாய் மாமன் யாரா? எஃப். அவரை நம்ம ஆண் பாலினத்தை இப்படி வட்டத்துல எடுத்துப்போம். ஓகேவா? அப்போ இவர் டிக்கு தாய் மாமன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இவர் என்ன வருவாரு? சகோதரன் ஒரு வருவார், அண்ணனாவோ தம்பியாவோ அவர் இருப்பார். ஓகேவா? இவ்வளவுதான். இது தெரிஞ்சா போதும். பத்து இல்ல பதினஞ்சு கணக்கு இதுல இருந்து கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ணிட முடியும். ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு பார்ப்போம். டிக்கு ஏ என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஏ என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன? சகோதரி. ஆனா இவர் வந்து கேள்வியில தாயாவோ தந்தையாவோ நமக்கு, அதாவது ஆனா பெண்ணா அப்படின்றது பியுடைய பாலினம் நமக்கு கொடுக்கல. கொடுக்காட்டியும் நம்ம ஆப்ஷன்ஸை பார்க்கணும். ஆப்ஷன்ஸ்ல இருந்து நம்ம ஆன்சர் எடுக்கிறது எப்படின்னு பார்க்கணும். டிக்கு ஏ என்ன உறவு? அதாவது டிக்கு ஏ என்ன உறவு? டிக்கு ஏ பார்த்தோம்னா அத்தான் பொருந்துதா? அத்தான் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சகோதரியா இருக்கணும், இல்ல இவங்க சகோதரி இவர் வந்து சகோதரனா இருக்கணும். அப்ப இவங்க சகோதரனா இருந்தா இவங்க என்ன வரணும்? அதாவது மாமா பசங்க அந்த உறவு முறையில வரணும். அப்ப அத்தான் வராது, மாமா வராது. ஏ வந்து ஒரு ஆண் பாலினம், அப்போ சகோதரியுடைய மகனும் வராது. ஏன்னா இவங்க ஒரு பெண் பாலினமா இருந்தாங்கன்னா இவங்களுக்கு இவங்க ஒரு பெண் பாலினம்னா இவங்களுக்கு அவங்க என்ன வரும்? ஒரு பெரியம்மாவோ சித்தி அந்த முறை வரும். அப்போ சகோதரியுடைய மகனும் வராது. என்னதான் வரும்? இவங்க வந்து சகோதரன் தான் வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சகோதரிகளா இருந்தா இவங்க ஒரு பெண் பாலினமாயிருவாங்க. அப்போ ரெண்டு பேருமே சகோதரி, சகோதரியுடைய மகனும் என்னதான் வரும்? அன்னை முறை தான் வரும். அதாவது பெரியம்மா பையனும் இல்ல சித்தி பையன் அந்த முறையில வரும். அப்ப அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? எஃப்க்கு இ என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஃப்க்கு இ என்ன உறவு? எஃப் யாரு? தாய் மாமே. யாருக்கு? இவங்க ரெண்டு பேத்துக்குமே. எஃப்க்கு இ, டிக்கும் ஈக்கும் வேற என்ன உறவு? தாய் மாமன் உறவு. எஃப்க்கு இ என்ன உறவு? எஃப்க்கு இ என்ன உறவு? எஃப்க்கு இ வந்து சகோதரியுடைய மகள் உறவு. அவங்க கேட்டிருக்கிறது ஈக்கு எஃப்ஆ இல்லைன்னா எஃப்க்கு ஈயா அப்படின்றத கவனிச்சு பண்ணுங்க. அதுதான் எல்லாருமே இந்த டாபிக்ல ஆன்சரை மேக்சிமம் கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க கோட்டை விடுற இடம் என்னவா இருக்கும் அப்படின்னா யாருக்கு யாரு எந்த உறவு கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். எஃப்க்கு இ தான் கேட்டிருக்காங்க. எஃப்க்கு இ என்ன வரும்? மருமகள், மறு மருமகன் உறவு வரும். அந்த மரும மருமகன் கொடுத்துருக்காங்களா? இல்ல. எஃப்க்கு இ என்ன உறவு கொடுத்துருக்காங்க? சகோதரியுடைய மகள் உறவு வரும். நெக்ஸ்ட் எஃப் உடைய சகோதரியின் மகள் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. எஃப் உடைய சகோதரியின் மகள் எத்தனை பேர்? எஃப் வந்து தாய் மாமே, அவங்களுக்கு சகோதரி தான் சி, அவங்களுக்கு ஒரே ஒரு மக ஒரே ஒரு மகன் தானே எதுல கேள்வியிலேயே கொடுத்துட்டாங்க. அப்போ ஆன்சர் இதுக்கு என்னதான் வரும்? ஒண்ணுதான் வரும். இதுக்கு ஆன்சர் ஒண்ணு வரும். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஏபிசிடிஇ அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் வட்ட மேசையில அமர்ந்து சாப்பிடுறாங்க. சியோட தாய் ஏ, ஏவோட கணவர் இ, ஏவோட சகோதரன் டி, சியுடைய கணவர் பி. எல்லாமே கொடுத்துட்டாங்களா? இப்ப கொடுத்ததை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? மேப் போட போறோம். போடலாமா?
என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பி சி டி இ அப்படின்னு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க வட்ட மேசையில் உட்காந்துருக்காங்க. சி, இந்த சியுடைய தாயார் தான் வந்து ஏவான். அப்போ ஏ என்னன்னு ஆயிடுச்சு? ஒரு பெண் பாலினம்னு ஆயிடுச்சு. இவங்க தாய். சி யாரோட தாய்? சியோட தாய். அப்போ சி இங்க என்னன்னு கொடுக்கல, மகனாவும் இருக்கலாம் இல்லைன்னா மகளாவும் இருக்கலாம். ஓகே, ஏவோட கணவர் தான் இ அப்படின்னு கொடுத்துறாங்க. ஏ உடைய கணவர் இ. ஓகே, அப்போ இவங்க சிக்கு வந்து இவர் என்னன்னு ஆயிடுவாரு? அப்பா முறை ஆயிடுவாரா? இவங்களுக்கு இவர் வந்து கணவர் ஏவுக்கு. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஏயுடைய கணவர் இ, ஏயின் சகோதரர் யாரா? டியா. ஏவோட சகோதரர் டி. ஏவோட சகோதரர் தான் யாரு? டி. அடுத்தது பார்க்கலாமா? ஏவோட சகோதரர் டி, சியுடைய கணவர் தான் பி. சியுடைய கணவர் பி அப்படின்னா இவங்க யார் ஆயிருவாங்க? மகள், பெண் பாலினம் ஆயிருவாங்களா? அப்போ சியுடைய டி யாரு? சியுடைய கணவர். இவ்வளவுதான். இதை வச்சு எல்லாத்துக்குமே ஆன்சர் எடுத்துட முடியும். பார்க்கலாமா என்ன கேட்டிருக்காங்கன்னு? ஏவுக்கு பி என்ன உறவு? ஏவுக்கு பி என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ஏ இ சியின் கணவர் இவர் வந்து பி. ஏவுக்கு பி என்ன உறவு? அதாவது மகளுடைய கணவன். மகளுடைய கணவன் வந்து அம்மாவுக்கு என்ன வரும்? மகளுடைய கணவன் வந்து மருமகன் வரும். அடுத்தது பார்க்கலாமா? சிக்கு இ என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிக்கு இ என்ன உறவு அப்படின்னா சிக்கு என்ன மேப்ல என்ன வந்திருக்கு? ஏ வந்து தாய், தாயுடைய கணவன் தான் வந்து இ அப்படின்னா தந்தை உறவு. டிக்கு ஏ என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. டி யாரு? அம்மாவுடைய சகோதரன் தான் டி. அப்படின்னா டிக்கு சி, டிக்கு ஏ என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிக்கு ஏ என்ன உறவு? டிக்கு வந்து ஏ சகோதரி உறவு. அடுத்தது ஈக்கு டி என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ஈக்கு டி என்ன உறவு? ஈக்கு டி என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. இவரு சகோதரரு, இவங்க சகோதரி, சகோதரியுடைய கணவர், சகோதரியுடைய கணவர். ஈக்கு டி என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ஆஹ் மனைவியுடைய கூட பிறந்தவர் என்னன்னு வரும்? மச்சான் வரும். அதான் ஆப்ஷன்ல என்னன்னு கொடுத்துருக்காங்க, மைத்துனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்த சம் பார்க்கலாமா? ஏயின் கணவர் ஏயின் கணவர் பி, மேலும் சி மற்றும் ஏயின் தாய் டி எனில் பிக்கும் டிக்கும் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ உடைய கணவர் யாரா? ஏ உடைய கணவர் பி. ஏவோட கணவர் தான் பினா இவங்க ஆண், இவங்க பெண். இவர் கணவன், இவங்க மனைவி, இவர் வந்து கணவன். ஏ உடைய கணவன் பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. மேலும் சி மற்றும் ஏயின் தாய் யாரா? சி மற்றும் ஏயின் தாய் டின்னு கொடுத்துருக்காங்க. சிக்கும் ஏவுக்கும் தாய் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அவங்க தான் யாருன்னா டி. ஓகேவா? ஆனா இந்த சி வந்து ஆனா பெண்ணா அப்படின்றது நமக்கு கொடுக்கல. அடுத்த வரியை பார்ப்போம். எனில் பிக்கு டி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிக்கு டி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பி யாரு? கணவன், ஏ மனைவி. அப்போ மகளுடைய அம்மா தான் வந்து டி அப்படின்னா இவருக்கு கணவனுக்கு மனைவியுடைய அம்மா என்ன முறை வரும்? அத்தை முறை வரும். ஓகேவா? அவ்வளவுதாங்க. இன்னையோட இரத்த உறவுகள் டாபிக் கண்டினியூ ஃபினிஷ் ஆகுது. நாளையில இருந்து நம்ம Reasoning ஒரு நாள், மேக்ஸ் ஒரு நாள், இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருக்க போறோம். T N P S C group four, group two, group two A, T N U S R B, S I, P C இது மாதிரியான எக்ஸாம்களுக்கு சிலபஸ் ஓரியன்டாக நம்ம மேக்ஸும் ரீசனிங்கும் கண்டினியூவாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. கேட்குற ஆன்சருக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து டாப்பிக்கை நம்ம பார்த்துட்டே இருப்போம். நாளைக்கு ஒரு டாபிக்ல இதே மாதிரி சந்திப்போம். Thank you.